ஹரிதா வயல்வெளிக்கு பக்கத்துல இருந்த மரத்தடியில நின்னுக்கிட்டு நிலத்துல வேலை பார்த்துட்டு இருந்த தன்னோட அக்கா சந்திரிகாக்காக காத்துட்டு இருந்தா. அந்த ஊருக்காரங்க ஸ்ரீஷா மௌனிகாவும் வந்தாங்க. கிண்டலா ஃபீஸ் கட்டாததுனால காலேஜ்ல இருந்து திரும்பி அனுப்பிட்டாங்களான்னு சொல்லி அவமானமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா அது எல்லாத்தையும் கேட்டாலும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா. நமக்கு எதுக்கு இந்த படிப்பெல்லாம் ஹரிதா? நம்மலாம் ரொம்ப ஏழைங்க. டவுன்ல இருக்கிற காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை. ஒருவேளை நடுவுல ஃபீஸ் கட்ட முடியலன்னா காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்காக தான் சொல்றேன். நீ கேட்கவே இல்ல. உங்க அக்கா Chandrika சொன்னான்னு சொல்லி டவுன்ல இருக்க காலேஜ்ல சேர்ந்த. காலேஜ் பேக்க மாட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் திங்கு மிங்குன்னு காலேஜுக்கு வந்த. இப்ப பாரு, ஃபீஸ் கட்ட முடியாம மறுபடியும் இந்த கிராமத்திலேயே முடங்கி கிடக்குற. ஆமா, வந்துட்டேன். இப்ப என்ன அதுக்கு? எனக்கு நல்லா படிப்பு வரும்ன்றதால படிக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒன்னும் சும்மா வரல, கஷ்டப்பட்டு படிச்சேன். இப்ப பனிக்காலம், வேலையும் குறைஞ்சிருச்சு, அதுக்குண்டான ஊதியமும் குறைஞ்சிருச்சு, ஃபீஸ் கட்ட முடியாம போயிடுச்சு. எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, வீட்லயே நான் படிச்சுப்பேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது Chandrika அவங்க கிட்ட வந்தா. என்னம்மா ஸ்ரீஷா, மௌனிகா, என் தங்கச்சி கிட்ட என்ன தகராறு? அது ஒண்ணும் இல்லக்கா, 10வது வரைக்கும் படிச்ச நாங்க நிலத்து வேலை செய்ய வந்திருக்கோம். டிகிரி படிச்சிட்டு இருக்க உங்க தங்கச்சியும் அதே நில வேலை செய்யறதுக்கு வந்திருக்காளேன்னு கேட்டோம் அப்படின்னு மௌனிகாவும் ஸ்ரீஷாவும் சிரிச்சாங்க. அதை கேட்டு ஹரிதா தலை குனிஞ்சு நின்னா. அத பார்த்ததும் சந்திரிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா, ஸ்ரீஷா, மௌனிகா, உங்க பல்ல காமிச்சு சிரிச்சதெல்லாம் போதும், போய் வேலைய பாருங்க, போங்க அப்படின்னு சத்தமா கத்துனதும் மௌனிகாவும் ஸ்ரீஷாவும் எதுவும் பேசாம அமைதியா போனாங்க. அக்கா, உனக்கு புடிச்ச கோழி முட்டை கறி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுக்கா. அவளுங்க அவ்ளோ கிண்டல் பண்ணும்போது நீ எதுக்குடி இவ்ளோ மௌனமா இருக்கற? அக்கா, அந்த மௌனிகா ஒரு சேறு, அது மேல கல் அடிச்சா என் மேலதான் கரையாகும். அந்த ஸ்ரீஷா ஒரு குப்பை தொட்டி, அவ மேல குப்பைய கொட்டினா காத்துல அது மறுபடியும் என் மேலதான் வந்து விழும். எனக்கு நானே சேரையும் குப்பையும் மேல போட்டுப்பனாக்கா, அந்த அளவுக்கு கூட எனக்கு தெளிவில்லையா? உனக்கு புத்திசாலித்தனம் இருக்குடி, நான் இல்லன்னு சொல்லலையே. அக்கா, அவங்கள பத்தி எதுக்காக நம்ம பேசுறோம்? காலையில எதுவுமே சாப்பிடாம குளிர்ல நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லி வேலைக்கு வந்த. உனக்காக இப்ப நான் எக் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்க்கா, வந்து சாப்பிடு. அப்படின்னா நீயும் இன்னும் சாப்பிடலையாடி தங்கச்சி? இல்லக்கா, உன்னை விட்டுட்டு இன்னைக்கு சாப்பிட வேண்டான்னு தோணுச்சு. சரி தங்கச்சி, ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிடுவோம். இப்படி அக்காவும் தங்கச்சியும் மரத்தடியில உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பாடும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பாடும் ஊட்டிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சாப்பிடுறது முடிஞ்சுது.
தங்கச்சி, நீ வீட்டுக்கு போ. நான் மிச்ச வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன். அக்கா, ராத்திரி வரைக்கும் இருந்துடாதக்கா. அப்ப நிறைய பனி பொழியும். அப்ப குளிரவும் செய்யும், வழியும் சரியா தெரியாது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துரு. சரிடி, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னதும் ஹரிதா அங்கிருந்து வீட்டுக்கு போனா. Chandrika வேலைய பாத்துக்கிட்டே இருந்தா. ஹரிதா வீட்ல உட்கார்ந்து தன்னோட புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த ஊரு பெரிய மனுஷன் நாராயணா வந்தாரு.
அம்மா Chandrika
அப்படின்னு கூப்பிட்டதும் ஹரிதா வெளியில வந்து பார்த்தான். நாராயணா அவள பார்த்து, நீங்களா? வாங்க வாங்க, இப்படி வந்து நாற்காலியில உட்காருங்க.
உட்கார்றம்மா உட்கார்றேன். முதல்ல உங்க அக்காவை கொஞ்சம் கூப்பிடுறியா?
அக்கா இன்னும் வேலைய முடிச்சிட்டு வரலையே ஐயா.
என்னது, நிலத்து வேலைக்கு போயிருக்காளா? நான் வரேன்னு அவகிட்ட சொல்லியிருந்தேனே. சரிம்மா ஹரிதா, அவ வேலைய விட்டு வீட்டுக்கு வந்ததும் நான் வந்து போன விஷயத்த சொல்லு, சரியா?
ஐயா, நீங்க எதுக்காக வந்தீங்கங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாமா?
என்னது இது, Chandrika எனக்கு இந்த வீட்டை விக்கிறேன்னு சொன்னாலே அந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
அப்படின்னு சொன்னதும் ஹரிதா ஆச்சரியப்பட்டான். அது எதையும் கண்டுக்காம நாராயணா அந்த இடத்த விட்டு போனாரு. ஹரிதா ஷாக்ல இருந்து மீண்டு வந்து மனசுக்குள்ள, என்னது இது, அக்கா வீட்டை விக்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல. காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக இருக்குமோ? எனக்கு தெரிஞ்சா நான் கவலைப்படுவேன்னு என்கிட்ட சொல்லல. சரி சரி, ராத்திரி அக்கா வீட்டுக்கு வருவால்ல, அப்ப அவகிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் படிச்சிட்டு இருந்தா. அப்படியே நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. ராத்திரி ஆனதும் Chandrikaவும் ஹரிதாவும் வீட்டு வெளியில நெருப்பு கொளுத்தி குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. அக்கா, ஏங்கா நீ சரியா சாப்பிடவே இல்ல? மனசு ஒன்னும் சரியில்லடி. என் காலேஜ் ஃபீஸ பத்தி நினைச்சிட்டு இருக்கியாக்கா நீ? எவ்ளோ யோசிச்சாலும் எந்த லாபமும் கிடைக்கல. பெரிய மனசு பண்ணி உன் காலேஜ் பிரின்சிபல் நிறைய டைம் கொடுத்தாரு. ஆனா பணத்தை தான் ஏற்பாடு பண்ண முடியல. என்ன மன்னிச்சிருடி. என்னக்கா நீ என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி கேக்குற? நான் படிக்க மாட்டேன்னு எவ்வளவோ சொல்லியும் கேக்காம நீதான் படிக்கணும்டி தங்கச்சி, நம்ம குடும்பத்திலயும் நல்லா படிச்சு பெரிய ஜாப்ல உட்காந்து எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி காலேஜுக்கு போகணும்னு சொன்ன. பேருக்கு பெருமைக்கு அனுப்பிச்சேன். ஆனா இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ஃபீஸே கட்ட முடியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படியே போச்சுன்னா உன் படிப்பு என்ன ஆகுமோ? எதுவும் ஆகாதுக்கா, நான் வீட்ல இருந்தே படிச்சு காட்டுறேன் பாரு. அக்கா, நான் நிலத்துல இருந்து வீட்டுக்கு வந்தேனா, அப்போ நாராயணா வீட்டுக்கு வந்தாரு. அவரு வீட்டை விக்க போறேன்னு சொன்னாரு. ஆமாண்டி, அந்த பணத்தை வச்சு உன் காலேஜ் ஃபீஸ கட்டி மீதி பணத்தை வச்சு உன்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பி அங்க வச்சே படிக்க வைக்கலான்னு. என்ன ஹாஸ்டல்ல இருக்கவா? அப்புறம் நீ எங்க இருப்ப?
நம்மளோட பழைய குடிசை ஒண்ணு இருக்கு, அங்கதான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லக்கா, என் படிப்புக்காக நீ வீட்டை விக்கிறது எனக்கு சுத்தமா புடிக்கல. நீ இப்படி தடுக்காதடி, நமக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு சொன்னதும் ஹரிதா தன்னோட மனசுக்குள்ள, அக்கா கிட்ட எதுக்காக சண்டை போட்டுக்கிட்ட, நாளைக்கு அந்த ஆள் வருவார்ல, அவர்கிட்ட வீட்டை வாங்காதன்னு சொல்லுவோம். என்ன செஞ்சா வாங்காம இருப்பாருன்னு யோசிக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. ஏத்துன நெருப்பு மொத்தமா எரிஞ்சு முடிஞ்சதால ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் படுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில நாராயணா சந்திரிகாவோட வீட்டுக்கு வந்தாரு. வீட்டு முன்னாடி போட்ட நாற்காலியில உட்கார்ந்திருந்தாரு.
Chandrika, நம்ம இதுக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு பேசின விலையில இருந்து ஒரு ரூபா கூட நான் ஏத்த மாட்டேம்மா. இது நான் ரொம்ப கராரா சொல்றேன். என்னம்மா சொல்ற?
ஐயா, எங்கள பத்தி தெரிஞ்சும் கூட நீங்க இப்படி பேசுனா எப்படி சொல்லுங்க? அக்கா, நம்மள பத்தி தெரிஞ்சதுனால தான் இந்த பெரிய மனுஷன் இப்படி நம்ம கிட்ட கராரா பேசுறாரு. நமக்கு வேற வழி இல்லன்னு இந்த பெரிய மனுஷன் நினைக்கிறாருக்கா. இங்க பாருங்க, எங்க வீடு ஒரு தங்கம். எங்க வீட்டை சுத்தி நீங்க எதை போட்டாலும் பொன்னாதான் விளையும் தெரியுமா? இதை விட அதிகமாவே எங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு ஹரிதா வேணும்னே ஒரு பொய்ய சொன்னா.
அவ்ளோ தங்கம் விளையற பூமியா இருந்தா இவ்ளோ பணத்த கொடுத்து நான் இந்த வீட்ட வாங்க தயாரா இல்லம்மா. நீங்களே வச்சுக்கோங்க. இத வாங்கறதுக்கு வேற யாரும் முன் வர மாட்டாங்க. உங்க வீட்டு தோட்டத்துல நீங்க விதைய போட்டா அத வாங்கறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க. என்ன பண்றீங்கன்னு பாக்கறேன். நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா போயிட்டாரு. சந்திரிகாக்கு ஹரிதா மேல பயங்கர கோவம் வந்துச்சு. எதுவுமே பேசாம நேரா கட்டல்ல போய் உட்காந்துக்கிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிதா Chandrika கிட்ட வந்தா. வீடு இல்லாம நம்மளால இருக்க முடியாது, அதுக்காக தான் அப்படி பேசுன அப்படின்னு சொன்னா. Chandrika அத புரிஞ்சுக்கிட்டா. ஆனா ஹரிதா படிப்ப நினைச்சு கவலைப்பட்டா. ஐயோ அக்கா, என் படிப்ப பத்தி கொஞ்சம் நினைக்காம இரு. நம்ம வாழறதுக்கு நம்ம வீட்டை சுத்தி ஏதாவது பயிர் போட்டு பொழைச்சுக்கலாம். சரிடி ஹரிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு தோட்டத்துல காய்கறிய போட்டாங்க. தண்ணி ஊத்தி வளர்த்தாங்க. கொஞ்ச நாள்ல பூக்கள்லாம் பூத்துச்சு. கொஞ்ச நாள்ல பனி அதிகமாச்சு. ஒரு நாள் ராத்திரி, என்னக்கா இது இவ்ளோ பனி பொழியுது, நம்ம கிட்ட வேற sweater இல்ல. sweater வாங்கலான்னு பார்த்தா அதுக்கு உண்டான பணமும் இல்ல. இருந்திருந்தா நல்லா இருக்கும். இப்ப இருக்கிற நிலைமைக்கு நம்ம தோட்டத்துல போட்டிருக்க பயிர்ல தான் sweater வளர வைக்கணும். வேணும்னா சாமி கிட்ட வேண்டிக்கலாம். அம்மா தாயே, நாங்க போட்ட பண்டத்துல காய்கறிக்கு பதிலா sweater வரணும், காய்கறிக்கு பதிலா ஸ்வெட்டரையே நாங்க விக்கிறோம்னு சொல்லுவோம். என்னக்கா நீ, நான் ஏதோ சொல்றேன்றதுக்காக கிண்டல் பண்ண இவ்ளோ பேசுறியே. நீ தானடி இங்க சொன்ன நம்ம வீட்ல தங்கம் விளையும்னு. தங்கம் விளையும் போது sweater விளையாதா?
ஐயோ அக்கா, அந்த ஆள் நம்ம வீட்ட வாங்கக் கூடாதுங்கறதுக்காக அப்படி சொன்னேன். சரி விடுடி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். ஹரிதா அந்த குளிர்ல வெளியில வந்து அவங்களோட செடிகளெல்லாம் பார்த்தா. அம்மா பூமாதேவி தாயே, நாங்க உங்கள தான் நம்பியிருக்கோம். இந்த குளிர்காலத்தை நாங்க எப்படி எதிர்கொள்ள போறோம்? எங்களுக்கு எந்த வகையில உதவி செய்ய போற? நீ கருணை காட்டுனேனா நாங்க சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவளும் வந்து தூங்கிட்டான். மறுநாள் காலையில அக்காவும் தங்கச்சியும் எழுந்து வந்து பார்த்தா தோட்டத்துல காய்கறிகளுக்கு பதிலா ஸ்வெட்டர்ஸ் இருந்தது. அக்காவும் தங்கச்சியும் ஆச்சரியத்தோட சந்தோஷப்பட்டு sweater விக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நாராயணா அந்த விஷயத்தை தெரிஞ்சு வந்து அக்காவையும் தங்கச்சியும் பாராட்டிட்டு போனாரு. அக்காவும் தங்கச்சியும் ஸ்வெட்டர்ஸ் வித்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.
திம்மாப்பூர் கிராமத்துல டீ கடை போட்டு வாழ்ந்துகிட்டு இருந்த அஞ்சையா லட்சம்மா தம்பதிக்கு கல்யாண வயசுல இருக்க கருப்பு நிறத்துல இருக்க chandrikaன்னு ஒரு பொண்ணும் வெள்ளை நிறத்துல இருக்க ஹரிதான்னு ஒரு பொண்ணும் இருந்தாங்க. chandrika பெரியவ, ஹரிதா சின்னவ. லட்சம்மாக்கு என்னவோ chandrikaவை பிடிக்கவே பிடிக்காது. வீட்டு வேலை எல்லாத்தையும் chandrikaவை தான் வாங்குவாங்க. அவங்களுக்கு ஹரிதாவை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அஞ்சையாக்கு பெரிய பொண்ணை தான் ரொம்ப பிடிக்கும். எப்பயும் வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி chandrikaவை எதிர்க்க வர சொல்வாரு. chandrikaவும் சிரிச்சுக்கிட்டே வருவா. ஆனா லட்சம்மா அவங்க சின்ன பொண்ணு ஹரிதாவை தான் எதிர்க்க வர சொல்வாங்க. ஹரிதாவும் சிரிச்சுக்கிட்டே வருவா. அஞ்சையாவும் லட்சம்மாவும் கஷ்டப்பட்டு டீ கடை வச்சு பொழைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதுல கஷ்டப்பட்டு உழைச்சாங்க, நல்ல லாபமும் வந்தது. அந்த லாபம் எல்லாத்தையும் அஞ்சையா கொண்டு வந்து chandrikaக்கு தான் கொடுப்பாரு. அப்ப chandrika, எத்தனை தடவைப்பா சொல்றது, இப்படி எல்லா லாபத்தையும் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்காதீங்கன்னுட்டு. இதை அம்மாவும் தங்கச்சியும் பார்த்தாங்கன்னா என்னதான் திட்டுறாங்க தெரியுமா? அது திட்டுறதுல பாதி வார்த்தை கருப்பா இருக்க கருப்பா இருக்கன்னு சொல்லி சொல்லி காட்டுறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையாப்பா? அவங்க கிட்ட இதெல்லாம் கொடுக்க வேண்டியதானப்பா, என்கிட்ட ஏன்பா கொடுக்குறீங்க?
கவலைப்படாதம்மா, கருப்பா இருக்கோன்னு கவலைப்படாத. ஆனா நீ கலையா இருக்க. நீ கருப்பா இருந்தாலும் வெள்ளையா இருந்தாலும் என்னோட பொண்ணுமா. நீ பாரு, போற இடத்துல நல்ல அதிர்ஷ்டசாலியா இருக்க போற. உன் குடும்பம் உன்னை நல்லா பாத்துக்கும் பாரு. அப்ப நீ என்ன நினைப்ப?
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, ஆனா இப்ப காசு வேண்டாம்.
வேண்டான்னு மட்டும் சொல்லாதம்மா. இந்த காசை வாங்கிக்கோ, கல்யாணமும் பண்ணிக்கோ. இதுதான் அப்பாக்கு சந்தோஷம்
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது லட்சம்மாவும் ஹரிதாவும் அங்க வந்தாங்க. ஏன்பா அக்கானா உங்களுக்கு வசதி, நானா அப்படி இல்லையாப்பா? அக்கா மாதிரி தானே நானும் பிறந்திருக்கேன். ரெண்டு பேருக்கும் நீங்க தானே உயிர் கொடுத்தீங்க, அப்புறம் ஏன் இந்த பாகுபாடு
ஹரிதா, வீட்ல நானா முதல்ல பாகுபாடு பார்க்க ஆரம்பிச்சேன்
அப்படின்னு அஞ்சையா கேட்டதோ ஹரிதா எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. அப்ப அவரு,
உங்க அம்மா மட்டும் என்ன, உங்க அக்கா ஒரு மாதிரி உன்ன ஒரு மாதிரி தானே பாகுபாடோட பாக்குறா. உங்க அம்மா பண்ணா கரெக்ட், அப்பா பண்ணா தப்பா? உங்க அம்மாவையும் இதே கேள்வி நீ கேட்டிருக்கலாமே. ஏமா என்ன மட்டும் கேக்குற வந்து?
அப்படின்னு அஞ்சையா சொன்னதோ அதுக்கு லட்சம்மா அவங்க எல்லார்கிட்டயும், என்ன நான் தப்பு பண்ண மாதிரி ஏதோ சொல்றீங்க? தப்பா அவ பிறந்துட்டா, கலர் கம்மியா கருப்பா பிறந்துட்டா, அதனாலே எனக்கு அவளை பிடிக்காது. அவளை பார்த்தாலே தரித்திரம் தான் தோணும். எனக்கு என் பொண்ணு வெள்ளையா இருக்க என் பொண்ணு ஹரிதாவை தான் பிடிக்கும்.
வார்த்தைய பார்த்து பேசு லட்சம்மா. Chandrika பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு அதிர்ஷ்டம் வந்ததா இல்ல எல்லாமே போச்சா? நிறைய தானே வந்தது, அதை பார்த்து பேசு.
அதிர்ஷ்டம் இருந்தது தாங்க. நம்ம கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தோம். Chandrika பிறந்தோன்னா டீ கடை வச்சோம். ஆனா தரித்திரம் என்னைக்கும் தரித்திரம் தான், கருப்பு என்னைக்கும் கருப்பு தான். அதை மாற்ற முடியாது, நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்படி லட்சமா சொல்றதை கேட்டு Chandrika ரொம்பவும் வருத்தப்பட்டா. கண்ணீரோட அவங்க கிட்ட இப்படி சொன்னா, அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? கேளு, நீ என்ன கேட்க போறன்னு எனக்கே தெரியும். அம்மா நான் கருப்பா பிறந்துட்டேன்னுட்டு உங்களுக்கு தெரியும்ல, அப்பவே ஏதாவது கிணத்துல போட்டு என்ன கொண்டு இருக்கலாமேம்மா. ஏம்மா என்னை வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்த்து விட்டுருக்கீங்க? இப்போ நான் பெரிய பொண்ணாயிட்டேன், ஆனாலும் என்னை குத்தி காட்டுறீங்களேம்மா, அப்பவே என்னை கொண்டு இருக்கலாம்ல
சொல்லு லட்சம்மா, உன் பெரிய பொண்ணு கேக்குறால, அவ கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ இப்படி பாகுபாடு பாக்குறத உன்னோட மட்டும் நிப்பாட்டல, சின்ன பொண்ணு ஹரிதாக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்க. ஹரிதாவாத Chandrika வை சொந்த அம்மா மாதிரி அக்கா மாதிரி பாப்பான்னு நினைச்சா அவளும் வெளியே கூட்டிட்டு போய் இவள அசிங்கப்படுத்துறா. இதெல்லாம் தப்பு
அப்படின்னுட்டு அவர் சொன்னாரு. அதை நினைச்சு அவங்க ஒன்றும் கவலைப்படல. ஆனா Chandrika மட்டும் அவங்க என்னெல்லாம் இவளை கொடுமைப்படுத்தினாங்கன்னு நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா. மத்தியானம் ஆச்சு. அப்போ Chandrikaவோட அப்பா டீ கடைக்கு கிளம்பிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட Chandrika வந்து, அப்பா கொஞ்சம் காசு தரீங்களாப்பா?
காசா? எதுக்குமா காசு இப்போ உனக்கு?
அது ஒன்றும் இல்லைப்பா, மேக்கப் கிட் வாங்க தான்ப்பா காசு கேட்குறேன். மேக்கப் போட்டுக்கிட்டா நான் தங்கச்சி ஹரிதா விட நல்லா இருப்பேன், அப்போ எல்லாருக்கும் பிடிக்கும்ல
என் பொண்ணு கேட்டு ஏதாவது வேண்டாம் நான் சொல்ல போறேன்னா என்ன? ராத்திரி வரும்போது பணம் எடுத்துட்டு வரேன். இந்த விஷயத்த உங்க அம்மா கிட்டயும் தங்கச்சி கிட்டயும் சொல்லாத
அப்படின்னு அஞ்சையா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது பால் டப்பாவோட ஹரிதா அங்க வந்தா. அப்பா என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை, ஏன்னா நானே கேட்டுட்டேன். அக்காக்கு நீங்கள் எவ்வளோ காசு தரீங்களோ அதை விட அதிகம் எனக்கு வேணும் அப்படி ஹரிதா சொன்னது கேட்ட அஞ்சையா,
அம்மாடியோ, உனக்கு இதை விட அதிகமாவா?
அக்காக்கு கொடுத்தா எனக்கும் கொடுக்கணும்ப்பா, எனக்கு கொடுத்தா அக்காக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை
யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டேன், நான் வேலைக்கு கிளம்புறேன்
அப்படி சொல்லிட்டு அஞ்சையா வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. Chandrika ஹரிதா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே லட்சம்மா வந்தாங்க. அவங்க, உன் கருப்பு மூஞ்சுக்கு மேக்கப் பொண்ணு தான் குறைச்சல். சரி வேலையை பாருங்க, ரெண்டு பேரும் பால் கிண்ணத்தை எடுத்துட்டு போய் பால் எடுத்துட்டு வாங்க போங்க அப்படின்னு அவங்க சொன்னதும் ஹரிதா Chandrika ரெண்டு பேரும் பால் வாங்குறதுக்காக பால் வைக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்க இருந்த நவீனுக்கு ஹரிதாவை நல்லா தெரியும். அப்ப அவரு,
பால் வாங்க வந்திருக்கியா ஹரிதா?
ஆமா நவீன், ஹாஃப் லிட்டர் கொடு. உடனே நவீனும் ஹாஃப் லிட்டர் பாலை அதுல ஊத்துனாரு. நவீன், எனக்கு ஒரு டவுட்.
கேளு ஹரிதா, என்ன டவுட்டு?
பால் எதுக்கு வெள்ளையா இருக்கு?
கருப்பு மாடு குடுக்கறதுனால பாலு வெள்ளையா இருக்கு.
அப்படி சொல்லிட்டு எகத்தாளமா பார்த்தாரு சந்திரிகாவை. சந்திரிகாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. என் அக்கா கருப்பா தானே இருக்கா, இந்த பால்ல குளிச்சா?
ஹரிதா, இப்படி பேசாத, எனக்கு நீ பேசுறது புரியுது.
அட, பயங்கர உஷாரா தான் இருக்க.
ஹாஃப் லிட்டர் பாலால முகத்தை கழுவுனாலும் சரி, 10 லிட்டர் பாலால நல்லா தேய்ச்சு குளிச்சாலும் சரி, உன் கருப்பு அக்கா ஒன்னும் வெள்ளையா மாற போறதில்ல. காலம் முழுக்க வாழ்நாள் முழுக்க அவ இதே கலரோட தான் இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லார் மாதிரியும் ஒரு நாளைக்கு இறந்துதான் போகணும்
அப்படின்னு சொன்னோன்னே ஹரிதா கெக்க பொக்கன்னு சிரிச்சா. சந்திரிகாக்கு ஒரு மாதிரியா இருந்தது. ரெண்டு பேரும் கேலி பண்ணி சிரிச்சதெல்லாம் போதும், ஹரிதா வீட்டுக்கு போலாமா அப்படின்னு chandrika கேட்டோன்னா ஹரிதா சிரிக்கிறத நிப்பாட்டினா. அப்பனா நவீன், நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது. என்னதான் நம்ம போட்டு தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சாலோ, மேக்கப் போட்டாலோ, ஹார்பிக் போட்டாலோ, ப்ளீச்சிங் பவுடர் போட்டாலோ கருப்பு கருப்பு தான்.
ஆமா, அதான் உனக்கே தெரியுதே, அப்புறம் ஏன் என்ன கேக்குற ஹரிதா
அப்படின்னு நவீன் சொன்னோன்னா ஹரிதா கொஞ்சம் கோவமா அவன்கிட்ட, எனக்கெல்லாம் தெரியும், ஏதோ என் கருப்பு அக்காக்கு புரிய வைக்கதா. கேட்டியா கருப்பு அக்கா, காசு செலவு பண்ணி மேக்கப் போட்டா மட்டும் நீ என் அழகுக்கு வரமாட்ட. யாரு உனக்கு இதெல்லாம் சொல்றது? சரி போ, வீட்டுக்கு போலாம் அப்படி சொல்லி சந்திரிகாவை கீழே தள்ளி விட்டா ஹரிதா. கீழே விழுந்த சந்திரிகாக்கு கையில அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே ஹரிதா வீட்டுக்கு போனா. சந்திரிகாவை பின்னாடி அழுதுகிட்டே வீட்டுக்கு போனா. நடந்ததை நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே நடந்து போனா. வீட்டுக்கு போனதும் லட்சம்மா அவளை பார்த்தாங்க. அவங்க, ஏங்க உங்க பெரிய பொண்ணு அழறா, இது பண்றா அது பண்றான்லாம் என்கிட்ட வந்து சொல்லாதீங்க. அவ எப்படி போனா எனக்கு என்ன, எப்படியோ கருப்பா இருக்கிறவருக்கு கல்யாணம் நடக்காது, ஆனா வெள்ளையா இருக்க என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்ல.
ஹரிதாக்கு கல்யாணம் பண்ண வேண்டான்னு நான் சொல்லலையே.
ஆமா ஆமா, பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாம சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்ம என்ன நினைப்பாங்கன்னு சொல்லுங்க. அதெல்லாம் உங்களுக்கு புரியாதே. முதல்ல ஏதாவது பண்ணி ஹரிதாக்கு கல்யாணம் பண்ற வழியை பாருங்க. அம்மா, நான் உங்களுக்கு இடைஞ்சலா இருப்பேன்னு சொன்ன நானே வீட்டை விட்டு போயிருப்பேம்மா. நீங்க ஏமா அப்பா கிட்ட போய் இதுக்காக சண்டை போடுறீங்க? நான் போயிடுறேம்மா, நான் போயிடுறேன் அப்படின்னு chandrika சொன்னோன்னா அஞ்சையாவோட மனசுக்கே கஷ்டமா இருந்தது.
அம்மாடி chandrika, நான் சொல்றது கேளு.
கவலைப்படாதீங்கப்பா, ஹரிதாக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா வந்து உங்களை பாக்குறேன் அப்படி சொல்லிட்டு அழுதுகிட்டே வீட்டை விட்டு போனா chandrika. நடந்து நடந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போனா. அங்க கால் தடுக்கி கீழே விழுந்தா. ஒரு மரத்து கீழே இருந்தா. அப்ப chandrika முன்னாடி ஒரு தேவதை ஒருத்தவங்க வந்தாங்க. அவளோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு மேஜிக்கல் மேக்கப் பாக்ஸை சந்திரிகாக்கு கொடுத்தாங்க. chandrika, இதை வச்சுக்கோ, கண்டிப்பா இதை போட்டனா அழகா மாறுவ. அம்மா, இப்பவே நான் போட்டுக்கலாமா?
இப்பவே போடலாம் chandrika நீனு. அப்படி அந்த தேவதை கொடுத்த மேக்கப் பாக்ஸை வச்சு மேக்கப் போட்டோன்னா chandrika அழகா மாறினா. தேவதைக்கு நன்றியை சொல்லிட்டு அவங்க கொடுத்த மேக்கப் பாக்ஸை எடுத்துக்கிட்டு chandrika வீட்டுக்கு போனா. அவளை அடையாளம் கண்டுபிடிக்காம இருந்தாங்க ஹரிதாவும் அம்மாவும். ஆனா அப்பா மட்டும் chandrikaவை அடையாளம் கண்டுபிடிச்சாரு.
அம்மா chandrika, நீயா இது? எப்படி இவ்ளோ அழகா மாறுன?
அப்பா அப்படி கேட்டோன்னு chandrika அவ கையில இருந்த மேஜிக்கல் மேக்கப் கிட்ட காட்டுனா. எல்லாமே இந்த மேக்கப் கிட்டாலதான்ப்பா
சரிம்மா, உனக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அப்படின்னு அவ சொன்னோன்னே அதுக்கப்புறம் அந்த ராத்திரி எல்லாருமே தூங்க போயிட்டாங்க. ஆனா ஹரிதா யாருக்கும் தெரியாம நடு ராத்திரி எந்திரிச்சு வந்து அந்த மேஜிக்கல் மேக்கப் பாக்ஸ்ல இருக்க மேக்கப் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டா. கண்ணாடி முன்னாடி அவ பார்க்கும்போது ஹரிதா கருப்பா மாறிட்டா. ஓன்னு அழுது புலம்ப ஆரம்பிச்சா ஹரிதா. அவ அழறத கேட்டு லட்சம்மாவும் அஞ்சையாவும் வந்தாங்க. chandrikaவும் வந்தா. அவ இப்படி மேக்கப் போட்ட விஷயத்த எல்லார்கிட்டயும் சொன்னா. ஐயோ ஹரிதா, அது ஒரு மேஜிக்கல் மேக்கப் கிட். கருப்பா இருக்கிறவங்க வெள்ளையா மாறுவாங்க, வெள்ளையா இருக்கிறவங்க கருப்பா மாறிடுவாங்க. இனி நீ வெள்ளையாவே ஆக முடியாது. அதை கேள்விப்பட்டோன்னா ஹரிதா வருத்தப்பட்டா. கொஞ்ச நாள்லயே chandrikaக்கு கல்யாணம் நடந்து மாமியார் வீட்டுக்கு போனா. கருப்பா இருக்க ஹரிதா மட்டும் அம்மாவோட அழுதுகிட்டு வீட்டுல இருந்தா.